உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் இந்த ஆண்டு கும்பராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத வேத பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் அந்த கணக்கீட்டு முறையில் ஒரு சின்ன பார்வையாக பார்க்குறோம். அதற்கு முன்னதாக இந்த ஆண்டு ஆங்கில புத்தாண்டு வந்தாச்சு. அதே போல விஸ்வாவசு வருடமும் தமிழ் புத்தாண்டும் பிறந்தாச்சு. திருக்கணித முறைப்படி சனி பகவானும் பயிற்சி ஆயாச்சு. வாக்கிய பஞ்சாங்கம் வேத பஞ்சாங்கத்தில் இன்னும் சனி பகவான் காலம் இருக்கிறது பயிற்சி ஆவதற்கு. பட் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் கிரகங்கள் பெயர்ந்து கொண்டிருக்கிறது, நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் திருத்து அமைக்கப்பட்ட திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சனி பகவான் பயிற்சி ஆயிட்டார். அதே போல ராகு கேது பயிற்சி இருக்கிறது, குரு பகவானுடைய பயிற்சி இருக்கிறது சில நாட்களிலே. அப்ப இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு கும்பராசிக்கு நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நிச்சயமாக வாழ்க்கை உயரப்போகிறது, விஸ்வரூப வெற்றி கிடைக்கப் போகிறது கும்பராசிக்கு. ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் ரெண்டாம் இடத்துல சனி, இதை நீங்க கவனத்தில் எடுத்துக்கிடணும். அஞ்சாம் இடத்துல குரு. அஞ்சுங்கிறது ரொம்ப பஞ்சமஸ்தானம், ரொம்ப கவனம். அஞ்சு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நம்ம வச்சுக்கிடலாம். ஆனால் கிடைச்சிடுச்சுல்ல. அப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அரசாங்க வேலை எதிர்பார்க்கிறவாளுக்கு வேலை கிடைக்கும். அரசாங்க வேலையில் இருக்கிறவாளுக்கு மிகப்பெரிய சம்பள உயர்வு, பதவி உயர்வு உண்டு. அதே போல அரசியல்வாதிகளாக இருந்தால் மிகப்பெரிய வெற்றி. கும்பராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், லாபம் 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 உண்டு இந்த ஆண்டு. அதே மாதிரி குல தெய்வத்துடைய அனுக்கிரகம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஐந்தாம் இடம்னாலே குலதெய்வம் தான். அப்ப குலதெய்வத்தின் அனுக்கிரகம் இருந்தாலே எல்லா அனுக்கிரகமும் தானா வரும். வாழ்க்கை செட்டில் ஆயிடுச்சே, அப்பாடா லைஃப் செட்டில் ஆகிற அளவுக்கு இப்போ அதாண்டா நாம் எல்லா வேலையும் செய்து முடித்தோம் அப்படின்னு ஆணும் சொல்லலாம் பெண்ணும் சொல்லலாம். ஆண் பெண் இருபாலருக்குமான வெற்றி செய்தி உண்டு. அதே போல குருவோட பார்வை சிறப்பாக இருக்கு.
கும்பராசிக்கு குருவோட பார்வை சிறப்பாக இருக்கு. அதே போல திடீர் யோகம் உண்டு. ஜாக்பாட், லாட்ரி இது மாதிரியெல்லாம் கும்பராசிக்கு நிச்சயமாக உண்டு. ஏன் உண்டு அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், ரெண்டாம் இடத்துல சனி, பணம் தனம் தருகின்ற இடத்துல குலதெய்வம் உட்கார்ந்துருக்குல்ல, சனி பகவான் தானே குலம், அதை நீங்கள் கணக்கில் எடுத்து. அப்போ கும்பராசி ராசியாதிபதியும் ரெண்டுல, உங்களுடைய ராசி அதிபதியே பணம் தர்ற இடத்துல உட்கார்ந்துருக்கிறார், குலதெய்வத்தின் கூட இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கிடலாம். இவ்வளவு நாள் இல்லாத ஒரு மனமகிழ்ச்சி, இவ்வளவு நாள் இல்லாத ஒரு செல்வ வளர்ச்சி இந்த ஆண்டு கும்பராசிக்கு நிச்சயமாக உண்டு. வாழ்க்கை செட்டில் ஆகிற அளவுக்கு வளர்ச்சி இருக்குது. குரு பார்வை மூன்று இடங்கள்ல சிறப்பை தருகுது. அது மட்டும் இல்லாமல் சந்திராஷ்டம நாளில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கும். சரி, இப்போ எதில் கவனமாக இருக்க வேண்டும் கும்பராசி அன்பு சகோதர சகோதரிகள்? கணவன் மனைவி நிச்சயமாக சண்டை உண்டு, சங்கடம் உண்டு, மனச்சஞ்சலம் உண்டு. ஏன்னா அங்கே மட்டும்தான் பிரச்சனை. அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிடணும். கணவனாக இருந்தால் மனைவி பேச்சுக்கு விட்டு கொடுத்துடணும். மனைவியாக இருந்தால் கணவன் பேச்சுக்கு விட்டு கொடு விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து போகணும்னா எங்கெங்கே விட்டு கொடுத்துட்டு போகணும்? நமக்கு மேல் உயர் அதிகாரி இருந்தால் அவர் பேசுவதை பொருட்படுத்தாமல் விட்டு கொடுக்கணும். வியாபாரிகளாக இருந்தால் சக வியாபாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தும் போது, ஒப்பந்தம் ஒப்பந்தம் போடும்போது, நம்மளை விட பெரிய இடத்துல இருக்கக்கூடிய நபர்களோட பேசும்போது அவர்கள் பேசுவதற்கு நீங்கள் எதிர்மறை ஆற்றல் சொல்லாமல் விட்டு கொடுக்கணும். கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுக்கணும். குழந்தைங்க ஏதாவது கேட்குது, சங்கடம் பண்ணுது அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுடைய கோபத்தை விட்டு கொடுக்கணும். சொந்த பந்தங்கள் ஒன்று கூடி ஏதாவது சங்கடம் பண்றாங்கன்னா அந்த இடத்துல நம்ம கோபத்தை விட்டு தரணும். விட்டு கொடுக்கறதுன்னா கணவன் மனைவிக்குள்ள மட்டும் இல்லை, விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா கெட்டு போறது யாருமே இல்லைன்னு நீங்க தெரிஞ்சுக்கிடலாம். அந்த வகையில் கும்பராசி அன்பு சகோதர சகோதரிகளே, விட்டு கொடுத்து சென்றால் மிகப்பெரிய வெற்றி உண்டு. கூலி தொழிலாளியாக இருந்தால் பணவரவு, சம்பள உயர்வு உண்டு. குலதெய்வத்தின் அனுக்கிரகம் முழுமையா இருக்கிறதுனால குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. பெருசா வேண்டிக்க வேணாம், ஒரு சூடத்தை பொறுத்துங்க. அம்மனாக இருந்தால், ஐயனாக இருந்தால், இறைவா என் குலதெய்வமே, இவ்வளவு நாள் என்னால் உங்ககிட்ட வர முடியல, இப்போ நான் வந்தேன், எனக்கு முழுமையான ஆற்றலைத்தா, என் தொழிலை வெற்றியத்தா, என் குடும்பத்தில் சந்தோஷத்தைத்தா, குழந்தை செல்வங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் வேலை வாய்ப்பையும் தா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க.
ஏன்னா குலதெய்வம் வீட்டு வாசப்படியில் உட்காந்துருக்குல்ல, அதுக்கு மேலே வேற என்ன வேணும்? அப்படி இருக்கிறதுனால இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வெற்றி மேலே வெற்றி, லாபம், புது வீடு இதெல்லாம் வாங்கலாம், புதுமனை வாங்கலாம். குரு பார்வை சிறப்பாக இருக்குது. திடீர் யோகமும் அதிர்ஷ்டமும் நிச்சயமா இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டு என அப்படி சொல்லி, விட்டு கொடுத்து போகக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. எதிர்மறை ஆற்றலை விடுங்க. கோபத்தை அறவே விட்டு கொடுத்துருங்க. கும்பராசி சகோதர சகோதரிகளே, கோபத்தை தியானம் பண்ணுங்க. கோபத்தையே தானம் பண்ணிடுங்க. உங்களை அடிக்க ஒரு ஆளும் கிடையாது. கிரகங்கள் ஒன்றுமே உங்களை செய்யாது. பெரிய வெற்றி காத்திருக்கிறது, மன மகிழ்ச்சி காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி, குரு பெயர்ச்சி நாளிலே சில சந்தர்ப்ப பெருங்கொண்ட வெற்றியெல்லாம் கும்பராசிக்கு காத்திருக்கிறது. அது தனி ஒரு வீடியோவாக நிச்சயமாக பதிவிடுவேன். அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதுவரை இதே மாதிரி ஒரு நல்ல தகவலை திரும்பவும் உங்களை கொண்டு வருவேன். நன்றி நண்பர்களே.